தற்போது அரசு கல்வி சீர்திருத்தம் கொண்டு வந்திருக்குது. அந்த கல்வி சீர்திருத்தத்தோடு அவங்க கொண்டு வந்திருக்கிறாங்க. பாடசாலை நடக்கிறது வந்து ரெண்டு மணி மட்டும் வைக்கிறது. இந்த கல்வி சீர்திருத்தம் நாங்கள் கல்வி சீர்திருத்தமா பார்க்கறது இல்லை. இது ஒரு நாங்கள் சிலபஸ் மாற்றம் மட்டும்தான். இந்த அரசு முழு இலங்கையிலேயும் போயிட்டு கல்வி சீர்திருத்தம் சீர்திருத்தம் சொன்னா இந்த இது கல்வி சீர்திருத்தம் இல்லை, சிலபஸ் மாற்றம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு மாற வேண்டிய சிலபஸ் இதுவரைக்கும் மாறி. தற்போது உள்ள பாடசாலைகள்ல ஆசிரியர் அதிபர்கள் எங்களுக்கு தெரியும் பல வகையாக ரெண்டு மூணு மணி மட்டுமில்லை இரவு மட்டும் பாடசாலை செயல்படுறாங்க. ஆனாலும் அரசு இதை வந்து தீர்மானிச்சிருக்கிறது வந்து யாரோடையும் பேசாம, ஆசிரியர் அதிபர்களோட பேசாம தனிச்சையா இது ரெண்டு மணி மட்டும் எடுத்திருக்குது. கல்வி சீர்திருத்தம் ஒண்ணும் இல்லை. ஆனாலும் அதுல வந்து எட்டு பீரியட்ஸுக்கு நாற்பது நிமிஷத்துக்கு அந்த சிலபஸ் செஞ்சிருக்கு. அப்ப அடுத்த வருஷத்துல வந்து ஒண்ணுக்கும் ஆறுக்கும் வர்ற சிலபஸ் தான் ஏழு பீரியட்ஸ்க்கும் ஐம்பது நிமிஷத்துக்கும் வந்திருக்குது. அப்ப இதுல வந்து என்ன இந்த ஏனைய கிளாஸ்கள் எப்படி கொண்டு போற சொல்றது கூட இன்னும் ஒரு திட்டம் இல்லை. நான் காண்றது வந்து இது ஒரு பிளான் இல்லாத செயல்பாடாக தான் நான் காண்றோம். நாற்பது லட்சம் மாணவர்கள் சம்பந்தமாக ஒரு வகையாக பிளான் இல்லாத ஒரு செயல்பாடாக தான் நாங்கள் இதை காண்றோம். அதனால நாங்க உறுதியாக சொல்றோம், வருகிற பன்னெண்டு நாங்க அரசுக்கு சொன்னோம், இதை இந்த இதை இந்த ஒன்னரை மணிக்கு தான் கொண்டு வரணும் பாடசாலை, ரெண்டு மணி மட்டும் அதிகரித்ததை பேசாம செஞ்சதை நிறுத்த வேண்டும். அப்படி சொல்லிருக்குள்ள அதை இன்னும் அரசு பின்வாங்க இல்லை. அந்த சூழ்நிலையில் டிசம்பர் மாசம் பன்னெண்டாம் தேதி முழு இலங்கையிலே ஆசிரியர் அதிபர்கள் நாங்க ஒரு நாள் அடையாள வேலை நிறுத்தத்துக்கு போவோம். ஏன்னா வந்து அரசின் தனிச்சையான செயல்பாடு, பேசாம செய்யற செயல்பாடு. இப்ப அரசு சொல்றது நாங்க டிரான்ஸ்போர்ட் பேசுவோம், அதுவும் நாங்க காண்றது இல்லையா, என்ன பேசினாலும் நடக்க போறது இல்லை இது. அதனால நாங்க சொல்றோம், மாணவர்கள் துன்ப துன்பப்படுற செயல்பாடு இது, ஆசிரியர் அதிபர்கள் துன்பப்படுற செயல்பாடு, ஆசிரியர் அதிபர்கள் அவசியம் தான்.
வணக்கம். அரசினால் தற்போது பாடசாலை நேரம் அதிகரிக்கப்பட்டமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து ஆசிரியர் சங்கம் ஒரு போராட்டத்தினை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அது சார்ந்தான நகர்வுகள் தற்போது இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. எதிர்ப்பு என்பது மேலும் மேலும் வலுவடைந்து கொண்டு வருகிறது. தற்போது கல்வி சீர்திருத்தம் ஒன்றினை கொண்டு வருவதற்காக அந்த சங்கம் கூறியிருக்கிறது. ஆனால் அது கல்வி சீர்திருத்தம் அல்ல, அது பாடத்திட்ட சீர்திருத்தம். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மாற வேண்டிய பாடத்திட்டம் மாறவில்லை. அந்த வகையில தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான இந்த பாட பாடத்திட்டம் வந்து மாற்றப்பட்டிருக்கிறது என்று இலங்கை ஆசிரியர் சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் சொல்லியிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஆசிரியரிடம் மாற்றம் குறித்து நீதிமன்றத்தில் இடம்பெற்ற வழக்கு ஒன்றின் பின்னர் தான் ஊடகங்களுக்கு இவர் கருத்து தெரிவித்திருந்தார். அந்த கருத்தின் போது அவர் பல விடயங்களை சொல்லியிருந்தார். பாடசாலை நேரமானது இரண்டு மணி வரை அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. தற்போதுள்ள சூழ்நிலையில பாடசாலையில அதிபர்கள் ஆசிரியர்கள் இரண்டு மணி மட்டுமல்ல இரவு கூட பணிபுரிகிறார்கள். பாடசாலை அதிபர் ஆசிரியருடன் பேசாமல் தன்னிச்சையாக இந்த தீர்மானத்தை எடுத்து இரண்டு மணி வரை பாடசாலை நேரத்தை நீடித்திருக்கிறார்கள். என்ன தேவைக்காக இவ்வாறு நேரத்தை நீடித்தார்கள் என்ற கேள்விகளுக்கு இதுவரை பதில் வழங்கப்படவில்லை என்ற விடயத்தை ஜோசப் ஸ்டாலின் சொல்லியிருக்கின்றார். ஒன்று தொடக்கம் ஆறு வரையான வகுப்புகளுக்கான பாட நேரமே ஐம்பது நிமிடங்கள் என அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் ஏனைய வகுப்புகளை எவ்வாறு கொண்டு செல்வது என்பது குறித்து இதுவரை எந்த விதமான திட்டமானமும் திட்டமும் இல்லை என்ற விடயத்தை ஜோசப் ஸ்டாலின் முன்வைத்திருப்பதோடு மலையக பிரதேசங்களில் தற்போது கூட இரண்டு மணி வரை பாடசாலைகள் நடைபெறுகின்றன. அந்த வகையில் இவ்வாறான பாடசாலைகள் எவ்வாறு செயல்படுவது என்று கூட ஒரு திட்டம் இல்லை என்ற விடயத்தை அவர் முன்வைத்திருந்தார். முஸ்லிம் பாடசாலைகள் தொடர்பான இதுவரை ஒரு தீர்மானம் எடுக்கப்படவில்லை என்ற விடயமும் நாற்பது லட்சம் மாணவர்கள் குறித்து ஒரு திட்டமிடாத செயல்பாடாகவே நாங்கள் இதனை பார்க்கின்றோம் என்ற விடயத்தை ஜோசப் ஸ்டாலின் சொல்லியிருப்பதோடு தங்களுடன் பேசாமல் பாடசாலை நேரத்தை இரண்டு மணி நேரம் அதிகரித்தது தவறு என்று தாங்கள் அரசாங்கத்துக்கு கூறியிருந்தும் அரசாங்கமானது தங்களுடைய செயற்பாடுகளை பின்வாங்கவில்லை என்ற விடயத்தை அவர் முன்வைத்திருந்தார். இது அதிபர் ஆசிரியர் மற்றும் மாணவர்களை துன்புறுத்துகின்ற செயற்பாடு. தேவை ஏற்படுகின்ற பட்சத்தில் அவர்களே நேரத்தை அதிகரித்து கற்றல் கற்பித்தல் செயற்பாடுகளை ஈடுபட தயாரானாலும் அரசாங்கத்தின் இவ்வாறான தன்னிச்சையான செயற்பாடுகளுக்கு தாங்கள் எதிர்ப்பு தெரிவிப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே எதிர்வருகின்ற டிசம்பர் மாதம் பன்னிரெண்டாம் தேதி இலங்கை முழுவதும் அதிபர் ஆசிரியர்கள் அனைவரும் இணைந்து அடையாள வேலை நிறுத்தத்தை முன்னெடுப்பதற்கு தீர்மானித்திருப்பதாகவும் இங்கு ஜோசப் ஸ்டாலின் சொல்லியிருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது.
விசேஷமாக தற்போது அரசு கல்வி சீர்திருத்தம் கொண்டு வந்திருக்குது. அந்த கல்வி சீர்திருத்தத்தோடு அவங்க கொண்டு வந்திருக்கிறாங்க. பாடசாலை நடக்கிறது வந்து ரெண்டு மணி மட்டும் வைக்கிறது. இந்த கல்வி சீர்திருத்தம் நாங்கள் கல்வி சீர்திருத்தமா பார்க்கறது இல்லை. இது ஒரு நாங்கள் சிலபஸ் மாற்றம் மட்டும்தான். இந்த அரசு முழு இலங்கையிலேயும் போயிட்டு கல்வி சீர்திருத்தம் சீர்திருத்தம் சொன்னா இந்த இது கல்வி சீர்திருத்தம் இல்லை, சிலபஸ் மாற்றம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு மாற வேண்டிய சிலபஸ் இதுவரைக்கும் மாற இல்லை. இப்ப ரெண்டாயிரத்தி பதினாறுல தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தான் ஒன்னாம் ஆண்டும் ஆறாம் ஆண்டும் செய்ய போறாங்க, மாற்ற போறாங்க. ஏனைய இதுகள் எடுத்துக்கொண்டா ஏ லெவல் ஓ லெவல் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஒன்பது மட்டும் போயிருக்கு. இப்ப இந்த சூழ்நிலையில தான் பாடசாலை நேரத்தை வந்து ரெண்டு மணி மட்டும் ஆக்கியிருக்காங்க. தற்போது உள்ள பாடசாலைகள் ஆசிரியர் அதிபர்கள் எங்களுக்கு தெரியும் பல வகையாக ரெண்டு மூணு மணி மட்டும் இல்லை, இரவு மட்டும் பாடசாலை செயல்படுறாங்க. ஆனாலும் அரசு இதை வந்து தீர்மானிச்சிருக்கிறது வந்து யாரோடையும் பேசாம, ஆசிரியர் அதிபர்களோட பேசாம தனிச்சையா இது ரெண்டு மணி மட்டும் எடுத்திருக்குது. அதோட எங்களுக்கு தெரியும் இது இது பாடசாலை கல்வி. பாடசாலை கல்வி வந்து ஏழரை இருந்து ஒரு ஒன்றரை மணி மட்டும் நடக்குது. இதை வந்து ஆராய்ஞ்சு ஆய்வு செஞ்சு ஒரு தீர்மானப்பட்ட ஒரு ஒரு டைம் ஒன்று தான் அது. அப்ப அப்படி இருக்கக்குள்ள ஒன்னரைல இருந்து ரெண்டு மணி மட்டும் எடுக்கக்குள்ள என்ன காரணத்துக்காக நீங்க எடுத்தீங்கிற கேள்விக்கு இன்னும் பதில் இல்லை. அப்ப அதுக்கு என்ன சொல்ற பதில் வந்து கல் மறைமுகமா சொல்ற மாதிரி இது தேசிய கல்வி நிறுவனம் எடுத்த தீர்மானம். அவங்க ஒன் ஹவர் ஆக்குனாங்க ஒரு பீரியடை, நாங்க தான் ஐம்பது நிமிஷத்துக்கு கொண்டு வந்தோம். அப்ப ஏன் அவங்க ஒன் ஹவர் ஆக்குனாங்க, ஏன் ஐம்பது நிமிஷம் ஆக்குனாங்க, அது கூட ஒரு பதில் இல்லை. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல கல்வி சீர்திருத்தம் நடக்குது, ஒன்னாம் ஆண்டுக்கும் ஆறாம் ஆண்டுக்கும். அப்ப ஏனைய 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 கிளாஸ்கள் எங்களுக்கு தெரியும் கல்வி சீர்திருத்தம் ஒண்ணும் இல்லை. ஆனாலும் அதுல வந்து எட்டு பீரியட்ஸுக்கு நாற்பது நிமிஷத்துக்கு அந்த சிலபஸ் செஞ்சிருக்கு. அப்ப அடுத்த வருஷத்துல வந்து ஒண்ணுக்கும் ஆறுக்கும் வர்ற சிலபஸ் தான் ஏழு பீரியட்ஸ்க்கும் ஐம்பது நிமிஷத்துக்கும் வந்திருக்குது. அப்ப இதுல வந்து என்ன இந்த ஏனைய கிளாஸ்கள் எப்படி கொண்டு போற சொல்றது கூட இன்னும் ஒரு திட்டம் இல்லை. அதோட எங்களுக்கு பாடசாலை ரெண்டு மணி மட்டும் அதிகரிக்கிறாங்க. விசேஷம் மலையக பிரதேசங்கள்ல தற்போது கூட எட்டு மணிலிருந்து ரெண்டு மணி மட்டும் பாடசாலை நடக்குது. அப்ப அது எப்படி போறது? அதோட முஸ்லிம் பாடசாலைகள் சம்பந்தமாக இன்னும் ஒரு தீர்மானம் எடுத்தும் இல்ல பாடசாலை நேரம் சம்பந்தமாக நான் காண்றது வந்து இது ஒரு பிளான் இல்லாத செயல்பாடாக தான் நான் காண்றோம். நாற்பது லட்சம் மாணவர்கள் சம்பந்தமாக ஒரு வகையாக பிளான் இல்லாத ஒரு செயல்பாடாக தான் நாங்கள் இதை காண்றோம். அதனால் நாங்க உறுதியாக சொல்றோம், வருகிற பன்னெண்டு நாங்க அரசுக்கு சொன்னோம், இதை இந்த இதை இந்த ஒன்னரை மணிக்கு தான் கொண்டு வரணும் பாடசாலை, ரெண்டு மணி மட்டும் அதிகரித்ததை பேசாம செஞ்சதை நிறுத்த வேண்டும். அப்படி சொல்லிருக்குள்ள அதை இன்னும் அரசு பின்வாங்க இல்லை. அந்த சூழ்நிலையில் டிசம்பர் மாசம் பன்னெண்டாம் தேதி முழு இலங்கையிலே ஆசிரியர் அதிபர்கள் நாங்க ஒரு நாள் அடையாள வேலை நிறுத்தத்துக்கு போவோம். ஏன்னா வந்து அரசின் தனிச்சையான செயல்பாடு, பேசாம செய்யற செயல்பாடு. இப்ப அரசு சொல்றது நாங்க டிரான்ஸ்போர்ட் பேசுவோம், அதுவும் நாங்க காண்றது இல்லையா, என்ன பேசினாலும் நடக்க போறது இல்லை இது. அதனால நாங்க சொல்றோம், மாணவர்கள் துன்ப துன்பப்படுற செயல்பாடு இது, ஆசிரியர் அதிபர்கள் துன்பப்படுற செயல்பாடு. ஆசிரியர் அதிபர்கள் அவசியம் தான், அவங்க மாணவர்களுக்கு செயல்பட தயார். ஆனாலும் அரசின் இந்த தனியான செயல்பாடுகள் நாங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறோம். அதனால வருகிற டிசம்பர் மாதம் பன்னெண்டாம் தேதி முழு இலங்கையிலையும் நாங்கள் இந்த செயல்பாடை நாங்கள் முன்னுக்கு கொண்டு போவோம். ஒரு நாள் அடையாள வேலை நிறுத்தம் வருகிற பன்னெண்டாம் தேதி நடக்கும்.